நான் கூட என்னமோ நினைச்சேன், ஆனா பவி டான்ஸ்ல பின்னிட்டா. ஆல் ஏரியாலையும் கலக்குறாளே, எப்படி?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவளுக்கு ஆடவே தெரியல, சும்மா தைய தக்க தைய தக்கான்னு குதிச்சிட்டு இருக்கா.
எப்படி நீ ஆடும்போது கீழே விழுந்தியே, அப்படியா?
டேய்
நந்து, நிஜமாவே அவளுக்கு டான்ஸ்லாம் ஒன்றும் வரல. ஏதோ என் அண்ணன் கொஞ்சம் நல்லா ஆடினா அதான் பார்க்க அப்படி இருந்துச்சு.
ஆ சே சே, ரெண்டு பேருமே நல்லா ஆடினால தான் அவங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு.
டே நந்து, அவ லட்சியத்தை தோத்து போய் சோகமா உட்காந்துட்டு இருக்கா. அவளுக்கு சப்போர்ட் பண்ணாம நீ எவளுக்கோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆக்சுவலா டிடி தான் செம்மையா டான்ஸ் ஆடினா. அவளுக்கு மட்டும் காலில் அடிபடாம இருந்துச்சுன்னா கலக்கிருப்பா.
கரெக்ட் அர்ச்சனா, இவங்க ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தத்தை பார்த்து நிறைய பேருடைய கண்ணு பட்டு போச்சு. அதான் டிடிக்கு பாவம் அடிபட்டு போச்சு.
ம்.
பவி,
ஆ ஆ
சாப்பிடலாமா?
எனக்கு வேண்டாம் நந்து,
ஏன்?
பசிக்கல.
ஆ, எவ்வளோ நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்க, அப்புறம் எப்படி பசிக்காம போகும்? வா சாப்பிடலாம்.
நிஜமா எனக்கு பசிக்கல நந்து, ஏன்னு தெரியல. எனக்கு பசிச்சா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் அர்ஜுன், சாப்பிடலாமா?
வேணாமா, பசிக்கல.
ஏண்டா?
என்னன்னு தெரியல, பசிக்கல.
என்ன இது ஆச்சரியமா இருக்கே. பவியும் பசிக்கலன்னு சொல்லிட்டு போறா, அர்ஜுனும் பசிக்கலன்னு சொல்லிட்டு போறான். அது சரி, அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? அதான் ரெண்டு பேரும் சந்தோஷமா டான்ஸ் ஆடினாங்கல்ல, அதுலயே அவங்க மனசும் நிறைஞ்சிருக்கும், வயிறும் நிறைஞ்சிருக்கும்.
அதனால தான் சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வேணான்னு நினைக்கிறேன்.
டேய் நந்து, உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாது. அது ஒரு டான்ஸு, அது ஆடினதுல வயிறும் மனசும் நிறைஞ்சு போச்சு. ஆளப்பாரு.